أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் பதினொன்று. இந்த துஆவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறார்கள். இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நாம் அத்தனை நபர்களும் மனனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் கருத்தாழம் கொண்ட ஒரு துஆ இந்த துஆ. அதாவது ஒரு மனிதர் உலகத்தில் வாழுவதற்கு இம்மைக்கும் மறுமைக்கும் எது நிலையாக நிரந்தரமாக போதுமான அளவிற்கு தேவையோ அந்த நான்கையும் இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்து கேட்கிறார்கள். அந்த துஆவை முதலில் பாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக
اللهم إني أعوذ بك
மின் இல்மின் லா யன்ஃபஅ
من علم لا ينفع،
மின் இல்மின் லா யன்ஃபஅ
من علم لا ينفع،
ومن دعاء لا يسمع
ومن دعاء لا يسمع،
ومن دعاء لا يسمع
ومن دعاء لا يسمع،
ومن قلب لا يخشع
ومن قلب لا يخشع،
ومن قلب لا يخشع
ومن قلب لا يخشع،
ومن نفس لا تشبع
ومن نفس لا تشبع،
ومن نفس لا تشبع.
ومن نفس لا تشبع.
اللهم إني أعوذ بك من علم لا ينفع
اللهم إني أعوذ بك من علم لا ينفع،
ومن دعاء لا يسمع
ومن دعاء لا يسمع،
ومن قلب لا يخشع
ومن قلب لا يخشع،
ومن نفس لا تشبع.
ومن نفس لا تشبع.
மிகவும் கருத்தாழம் மிக்க இந்த துஆ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய முதல் விஷயம், அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக அறிமுகப்படுத்தும் போது எந்த செய்தியை முதன் முதலாக பேசினானோ அந்த விஷயம் இல்ம். இல்ம் என்ற இந்த மகோன் மிகப்பெரிய இந்த மகத்தான அறிவு என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதரும் கல்வியை தேட வேண்டும், கல்வியை பெருக்க வேண்டும், கல்வியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக வஹீனுடைய துவக்கத்திலேயே படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு புரிய வைத்து விட்டான். அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹு தாலா குர்ஆனில் சூரத்துர் ரஹ்மானில் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான், அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ரஹ்மான் என்றால் அவன் குர்ஆனை மனிதர்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றான்.
இதைவிடவும் சிறந்த ஒரு அறிவோ சிறந்த ஒரு இல்மோ உலகத்தில் எதுவும் இல்லை. அல்லமஹுல் பயான், பயானை விளக்கத்தை எக்ஸ்பிளைன் எப்படி பண்ண வேண்டும் என்ற அந்த தனித்துவத்தை அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றான் என்று பேசக்கூடியதை நாம் பார்க்கிறோம். சூரத்துர் ரஹ்மானுடைய தஃப்சீரில் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உலக கல்வி என்றோ மார்க்க கல்வி என்றோ எதுவுமே கிடையாது. அப்படி நாம பிரித்து பிரித்து பேசி பழகிவிட்டோம். கல்வி அவ்வளவுதான். கல்வி என்று மாத்திரமே இஸ்லாம் பேசுகின்றது. வேண்டும் என்றால் பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்று வேண்டுமானால் நாம் பிரிக்கலாம் என்று நான் சொல்லியிருந்தேன். அதற்கான சில விளக்கங்களை மூன்று நான்கு நாட்களாக நாம் பார்த்தோம். அதைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக கேட்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மின் இல்மில் லா யன்ஃப, பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். என்கிட்ட ஒரு கல்வி இருக்கு, ஆனா அந்த கல்வியினால இம்மைக்கோ மறுமைக்கோ எந்த யூஸும் கிடையாது. அப்படிப்பட்ட கல்வி எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு கல்வியை நீ கற்றுக் கொடுத்தால் அந்த கல்வி பிரயோஜனமானதாக இருக்க வேண்டும், இம்மைக்கும் மறுமைக்கும். இரண்டிற்குமே பயனளிக்காத கல்வி என்பது தேவையற்றது என்பதை, பயனற்ற கல்வி என்ற எந்த ஒன்றுமே இந்த உலகத்தில் எனக்கு தேவையில்லை என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பயனுள்ள கல்வி என்றால் எது உண்மையில் பயனானது? இப்ப அதை பார்க்கணும் இல்ல. பயனுள்ளது என்றால் எதை பயனானது? அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்க சொல்கின்றான் இந்த விஷயத்தை. ரப்பி ஜித்னி இல்மா, சூரா தாஹாவில் நீங்கள் பார்க்கலாம். ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் கல்வி ஞானத்தை எனக்கு நீ அதிகப்படுத்துவாயாக என்று மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக படைத்தவன் நபி அவர்களுக்கு கற்றுத்தந்த பிரார்த்தனை அந்த பிரார்த்தனை. இப்ப இந்த இடத்தில் நல்லா கவனிங்க, கல்வி என்பது பல வகைகள் இருக்கிறது. எந்த கல்வி நம்மை அல்லாஹ்வின் பக்கம் சுஜூதில் விழ வைக்கவில்லையோ, எந்த கல்வி நம்முடைய உள்ளத்திற்கு இரையச்சத்தை தரவில்லையோ, எந்த கல்வி நம்முடைய ஆன்மாவிற்கு திருப்தியை அல்லது இந்த உலக உலகத்தினுடைய இந்த உலக சொந்தங்களில் உலகத்தினுடைய ஆசை மோகங்களில் நமக்கு திருப்தியை தரவில்லையோ, போதும் என்ற எண்ணத்தை தரவில்லையோ, இது போன்ற எந்த கல்வியும் பயனுள்ள கல்வி கிடையாது. அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வைக்காத கல்வி, உள்ளத்திற்கு ஹுஷூஐயும் தக்வாவையும் இரையச்சத்தையும் உள்ளச்சத்தையும் கொடுக்காத கல்வி, உலகத்தில் அல்லாஹ் நமக்கு எதை வாழ்வாதாரமாக கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி அடையாத உள்ளத்தை வைத்திருக்கக்கூடிய கல்வி, இப்படிப்பட்ட எந்த கல்வியும் பயனுள்ள கல்வி அல்ல. அவையெல்லாம் பயனற்றது.
ஒரு கல்வி என்றால் அது அல்லாஹ்வின் பக்கம் நம்மை நெருங்க வைக்க வேண்டும். ஒரு கல்வி என்றால் ஈமானை அதிகரிக்க வேண்டும். ஒரு கல்வி என்றால் உள்ளத்தில் தக்வாவை அதிகம் அதிகமாக ஆக்க வேண்டும். கல்வி பெருமையின் பக்கம் திருப்புகின்றது, கல்வி வேற விஷயத்தின் பக்கம் திருப்புகின்றது, கல்வி பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் என்று திட்டம் தீட்டுகின்றது. இது கல்வி அல்ல, இது உலக மோகம். இப்லீஸிடத்தில் ஏகப்பட்ட கல்வி இருக்கிறது, ஷைத்தானிடத்தில் இல்லாத கல்வியா? ஆனால் அந்த கல்வி அல்லாஹ்வை சுஜூது செய்வதை விட்டும் அவனை திருப்பி விட்டது. இப்ப இப்படிப்பட்ட விதண்டாவாத கல்வியை வச்சு என்ன தேவை இருக்கு? அல்லாஹ் தஆலா அதை கண்டிக்கிறான் குர்ஆன்ல. வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் அதிகமாக தர்க்கம் புரிபவனாக இருக்கின்றான், பெருமை அடிப்பவனாக இருக்கின்றான். இப்படி தர்க்கம் புரிவதற்கோ பெருமை கொள்வதற்காகவோ கல்வி அல்ல. கல்வி என்பது மனிதனை பக்குவப்படுத்தி பண்படுத்தி சுஜூது செய்ய வைக்க வேண்டும், அல்லாஹின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்க வேண்டும், அல்லாஹின் பக்கம் அவனை இரையச்சவாதியாக திருப்பி விடுவதற்குத்தான் கல்வி. இப்படித்தான் இறை தூதர்கள் இருந்தார்கள். இறை தூதர்களிடத்தில் இருந்த கல்வியை விடவா மக்களிடத்தில் கல்வி இருந்துவிடப் போகின்றது? இன்று நீங்கள் உலகத்தில் சிறந்த ஜீனியஸ் என்று யாரை சொல்வீர்களோ அவர்களை விட எந்த இறை தூதர் குறைவானவர்கள்? எந்த இறை தூதர் அறிவில் குறைவானவர்கள்? எந்த இறை தூதர் கல்வியில் குறைவானவர்கள்? ஆனால் அத்தனை இறை தூதர்களும் அல்லாஹின் பக்கம் திரும்புவதில், அல்லாஹின் பக்கம் நெருக்கமாவதில் தான் அவர்களுடைய கல்வியின் குறிக்கோள் இருந்ததே தவிர அல்லாஹை விட்டு திருப்பக்கூடியதாக எந்த கல்வியும் இருக்கவில்லை. இதை சூரா ஆலு இம்ரானுடைய துவக்கம் பேசுகின்றது. வர்ராசிஹூன ஃபில் இல்ம், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய பக்குவம் எது தெரியுமா? நிறைய கல்வி இருக்கு, அதனுடைய பக்குவம் எது? நிறைய கல்வி இருக்கு, குர்ஆன் ஹதீஸில் மஹாரத் இருக்கிறது, இதனுடைய பக்குவம் எது? வர்ராசிஹூன ஃபில் இல்ம் யகூலூன ஆமன்னா பிஹி குல்லும் மின் இந்தி ரப்பினா. அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் எங்களுடைய ரப்பை அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம், அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறது என்பது அவர்களுக்கு இதுதான் முதன்மையானதாக இருக்கும். பின்பு அவர்கள் துஆ கேட்பார்கள். எப்படி துஆ கேட்பார்கள்? நேர்வழி என்பது எங்களுடைய உள்ளத்திற்கு ஹிதாயத் என்பது நீ காட்டியதால் கிடைத்ததே தவிர எங்களுடைய முயற்சியால் கிடைத்ததல்ல. அப்போ எங்களுக்கு நீ ஹிதாயத் கொடுத்ததற்கு பின்னால் இந்த உள்ளம் ஒருபோதும் சரிந்து விட சென்று விடக்கூடாது, வழுக்கிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா கல்வி இருக்கு. கல்வி எப்படி இப்லீஸை கெடுத்துச்சோ அந்த மாதிரி மக்களை பல பேர் இந்த உலகத்துல கெடுத்திருக்கு. மிர்சா குலாம் அகமது மிகப்பெரிய கல்வி ஞானி, ஆனால் அவரை கொண்டுட்டு போய் எங்கேயோ சேர்த்துடுச்சு. இப்படி கல்வி பலாம் பின் பாஊரா மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். அவர்கிட்ட இஸ்முல் ஆலம் என்ற மிகப்பெரிய கல்வி இருந்தது. ஆனால் உலகத்தின் ஆசை அவரை அல்லாஹை விட்டு திருப்பி விட்டது. இப்படி இந்த உலகம் கண்ட பலதரப்பட்ட வரலாறுகளில் வாழ்ந்த நாயகர்கள் மிகப்பெரிய கல்வி தேர்ச்சி அறிவு பெற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் அது அவர்களை அல்லாஹை விட்டு திருப்பி விட்டது. இப்படிப்பட்ட கல்வியாக இருக்கக்கூடாது. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். எங்களுடைய உள்ளங்கள் நேர்வழி பெற்றதற்கு பின்னால் எங்களுடைய உள்ளங்களை வழி சருகச் செய்து விடாதே. இதுதான் முக்கியமான பாயிண்ட். கல்வி உங்களை ஹிதாயத்தில் நிலை நிறுத்த வேண்டும். கல்வி உங்களை தக்வாவில் நிலை நிறுத்த வேண்டும். கல்வி உங்களை இறையச்சத்தில், உள்ளச்சத்தில், ஈமானில் நிலை நிறுத்த வேண்டும். இதிலிருந்து வழுக்கிட்டு போதுன்னா அது என்ன கல்வி? இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல கேட்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். மின் இல்மில்லா யன்ஃபா, பயனே அளிக்காத கல்வி என்று இருந்தால் அந்த கல்வி எனக்கு தேவையில்லை. எனக்கு நீ எதை கற்றுக் கொடுக்கின்றாயோ அது பயனுள்ளதாக இருக்கணும். இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அப்படி என்றால் கல்வி இருக்கணும், அது பயனுள்ள கல்வியா இருக்கணும். கல்வியை தேடவும் சொல்கிறார்கள், கல்வியின் பக்கம் செல்லுங்கள் என்றும் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் கல்வியை கேளுங்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் அது பயனற்ற கல்வியாக இருக்கக்கூடாது, பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த முதல் சொற்றொடரிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவது பாருங்க, துஆவுக்கு துஆ. இப்படியெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தான் நமக்கு கற்றுத்தர முடியும். துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம், துஆ என்பது கேட்பது. இந்த துஆவுக்கு ஒரு துஆவை சொல்லி தராங்க. ஒமின் துஆ இல்லா யுஸ்மா, யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் துஆ கேட்டு இப்படி ஆகிவிடக்கூடாது எந்த ஒரு துஆவும் நீ அதை செவிமடுக்காமல் நீ அதை நிராகரித்து விட்ட துஆவாக துஆ இடக்கூடாது. உன்னிடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாத ஏற்றுக்கொள்ளப்படாத துஆவை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். நான் துஆன்னு சொல்லி உன்கிட்ட கையேந்த நான் எதை ஏத்துக்கோ, நான் எதை, ஏன்னா அந்த அளவுல என்னுடைய துஆ இருக்கணும். அப்படிப்பட்ட ஒழுக்கம் உள்ளவனா நான் இருக்கணும். அப்படிப்பட்ட எதை உன்னிடத்தில் கேட்க வேண்டுமோ அதைத்தான் நான் உன்னிடத்தில் கேட்க வேண்டும். எதை பற்றி கேட்கக்கூடாதோ அதை உன்னிடத்தில் கேட்கக்கூடாது. எப்படியெல்லாம் இருந்தால் துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டுமோ அந்த வழியில் நான் இருக்க வேண்டும். எப்படி இருந்தால் துஆ அங்கீகரிக்கப்படாதோ அப்படிப்பட்ட அந்த லெவலுக்கு நான் போய்விடக்கூடாது என்பதையெல்லாம் ஒன்றாக உள்ளடக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த வார்த்தை ஒமின் துஆ இல்லா யுஸ்மா, ஏற்றுக்கொள்ளப்படாத ஒப்புக்கொள்ளப்படாத நீ கேட்கவே மாட்டாயே அப்படிப்பட்ட துஆவை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். நான் உன்கிட்ட கையேந்தினா அதை நீ எனக்கு நிறைவேற்றி கொடுத்துரு. நான் உன்னிடத்தில் எதை கோரிக்கை வைக்கிறேனோ அதை எனக்கு இம்மையிலோ மறுமையிலோ எனக்கு கொடு, அதை இம்மையிலும் கொடு மறுமையிலும் கொடு. ஒமின் துஆ இல்லா யுஸ்மா ஒமின் கல்பில்லா யக்ஷா. மூன்றாவது பாருங்க, உனக்கு அஞ்சாத உள்ளத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். கல்பு என்று ஒன்று இருந்தால் அதில் அல்லாஹுடைய அச்சம் என்று ஒன்று இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அச்சம் இல்லாத கல்பு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? இதுதான் அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறான். கண்ணிருந்தும் குருடர்கள், செவியிருந்தும் செவிடர்கள், பார்வையிருந்தும் குருடர்கள், உள்ளம் இருந்தும் விளங்காதவர்கள், இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள், கால்நடைகளை விடவும் கேடு கெட்டவர்கள். அல்லாஹ் பேசுறான்ல, பல்ஹும் அலல் உலாயிக ஹுமுல் காஃபிலூன், ரொம்ப பொடுபோக்கானவங்க. உள்ளம் இருக்குது ஆனா இரையச்சம் இல்லை. இதுக்கும் ஒரு மாடு ஆடு இதை விட கேடு கெட்டவர்கள் அல்லாஹ் தஆலா. அந்த அந்த மாடு ஆட்டினுடைய உள்ளத்திலாவது இரையச்சம் இருக்குது. அவைகளுக்கென்று அல்லாஹு தாலா எந்த நிலையை கொடுத்தானோ அந்த லெவல்ல இருக்குது. இப்போ மனிதர்கள் என்று உங்களை நாம் படைத்து உங்களுக்கென்று ஒரு உள்ளம் கொடுத்து ஃபங்க்ஷனை கொடுத்து எதுக்கு இதெல்லாம்? இரையச்சத்தை நீங்க அதுல ஸ்டோர் பண்றதுக்காக தான். இரையச்சம் இல்லாத கல்பை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க கால்நடைகளை போன்றவர்கள், அதை விடவும் கேடு கெட்டவர்கள் என்று குரான்ல அல்லாஹ்வே இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து பேசுறான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. கல்பு என்பது எல்லாருக்குமே இருக்கு, ஆனா இரையச்சம் எல்லாருக்குமே அதுல இருக்கா? அதையும் நீயே கொடு. கல்பை எப்படி நீ கொடுத்தாயோ இரையச்சத்தையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். இரையச்சம் இல்லாத உள்ளத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இப்போ கல்பு என்கிட்ட இருக்கு, இரையச்சத்தையும் நீ அதுல கொடுத்துட்றா ரப்பே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. மூன்றாவது, ஒமின் கல்பில்லா யக்ஷா, உனக்கு அஞ்சாத கல்பை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். ஒமின் நஃப்ஸில்லா தஷ்பா. எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. இன்று மனிதர்கள் உலகத்துல மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை இதுதான். எவ்வளவு காசு இருந்தாலும் பத்தலை, எது இருந்தாலும் திருப்தி இல்லை, எவ்வளவு இருந்தாலும் சாட்டிஸ்ஃபைடு இல்லை. இது எப்படிப்பட்ட நிலை? என்ன இருந்தாலும் அதுல ஒரு திருப்தியின்மை. எவ்வளவு இருந்தாலும் இதை இப்படி செஞ்சிருக்கலாம், அது அப்படி செஞ்சிருக்கலாம், அன்னைக்கே வாங்கி போட்டிருக்கலாம், அன்னைக்கே செஞ்சிருக்கலாம், அன்னைக்கே சொன்னாங்க கட்டியிருக்கலாம். எவ்வளவு எப்படிப்பட்ட இந்த உலகம், உலகம் பெருசா தெரியுது மக்களுக்கு. உலகம் எவ்வளவு பெரியதாக தெரிகிறதோ அந்த துணியில்தான். ஆனா ஏன் யாருக்குமே இப்படி தோணல? அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை திருப்தி கொண்டிருக்கிறேன் நான். ஏன் இப்படி வரல யாருக்கும்? எனக்கு இன்றைய தினத்தில் எதை அல்லாஹ் ரிஸ்காக வாழ்வாதாரமாக ஆக்கியிருக்கின்றானோ அதை கொண்டு பொருந்தி கொள்ளக்கூடிய உள்ளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அதனாலதான் ஒரே ஒரு நாள் ஒரு பேரிச்ச பழம், அப்பவும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினாங்க. ஒரு நாள் உணவே இல்லை, வீட்டுக்கு வருவாங்க, யா ஆயிஷா வீட்டுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஃபைன்னி சாய்மன்னா இன்னைக்கு நோன்பு விடுங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் உணவு இல்லை, என்ன இல்லை என்றும் கேட்கலையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உணவு இருந்தா சாப்பிட்டாங்க, உணவு இல்லாத நாள் நோன்பாளி என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. உணவு இல்லாத நாள் எப்படி திரும்புறாங்க பாருங்க, எப்படி திரும்புறாங்க பாருங்க. உணவில்லைன்ற கவலை இல்லை, உணவு இல்லையா சரி நான் வேலைக்கு போய் ஏதாவது சம்பாரிச்சிட்டு வரேன், அப்படி அல்ல, அது வேற, அது வேற ட்ராக்கு. இப்போ உணவு இல்லை, ஃபஇன்னி சாயிமுன், அப்படி என்றால் இன்று நான் நோன்பாளி. அல்லாஹ் தஆலா இன்னைக்கு இதைத்தான் நாடி இருக்கின்றான். இப்படித்தான் உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா விலங்குகளும் கால்நடைகளும் இருக்கிறது. என்னைக்கு வேட்டையாடி உணவு கிடைக்கிறதோ பிஸ்மில்லா என்று சாப்பிடுகின்றது. என்னைக்கு உணவு கிடைக்கலையோ வேட்டையாடி உட்கொள்ளும் வரைக்கும் காத்திருக்கிறது. ஒரு மாத காலம், இரண்டு மாத காலம் எல்லாம் விலங்குகள் காட்டில் தனக்கென்று அல்லாஹு தஆலா ரிஸ்கை என்று கொடுப்பானோ அன்று வரைக்கும் காத்திருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் இன்னைக்கு ஹலாலான முறையில கிடைக்கலனா நாளைக்கு அதை எப்படி ஹராம்ல தேடலாம், நாளைக்கு அதை எப்படி அல்லாஹு தாலா ஆகுமாக்காத வழிகளிலும் தேடலாம் என்று போய்கிட்டு இருக்கிறான். ஆனா இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, வமின் நஃப்ஸில் லா தஷ்ப, திருப்தி அடையாத உள்ளத்தை விட்டு ஆன்மாவில் இருந்து நஃப்ஸில் இருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இப்படி ஒரு உள்ளத்தை கொடுத்திருக்கிறாய், அந்த உள்ளத்தில் திருப்தியையும் கொடுத்தது. எதை நீ எனக்கு வாழ்வாதாரமாக கொடுத்திருக்கிறாயோ அதன் மீது அப்படியே நான் பொருந்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா என்னுடைய உணவுக்கு நீ பொறுப்புதாரி. ஒமாமின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் எல்லா உருவனங்களுக்கும் அல்லாஹ் தஆலா உணவுக்கு பொறுப்பெடுத்துட்டான். அதை பத்தி நீங்க கவலைப்படவே வேண்டாம். எங்கிருந்து எப்படி யாருக்கு உணவளிக்கிறான்றது அவன் கையில இருக்குது. அதனால இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துஆ, ஒமின் நஃப்ஸில்லா தஷ்ப, திருப்தி அடையாத உள்ளத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். திருப்தி இருக்கணும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும். இதை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த துஆவை மீண்டும் சொல்லுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப
اللهم إني أعوذ بك من علم لا ينفع،
வமின் துஆஇன் லா யுஸ்ம
ومن دعاء لا يسمع،
வமின் கல்பின் லா யக்ஷ
ومن قلب لا يخشع،
வமின் நஃப்ஸின் லா தஷ்ப.
ومن نفس لا تشبع.
குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.